படம் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு. 3-4 டைம்ஸ் பார்க்கலாம் அந்த அளவுக்கு இருந்தது.
பெருசாக இல்லை சார். விடுதலை ஃபைட்லாம் நம்புற மாதிரி இல்லை. பெருசாக இது நம்புற மாதிரி இல்லை.
நம்புற மாதிரி இல்லை. படம் ஒர்க் அவுட் ஆகலையா அப்போ?
இல்லை இல்லை, அது சுப்பிரமணியபுரம் பார்த்த மாதிரி தான்.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான். அவுட்ஸ்டாண்டிங் படம், பெரிய வெற்றி அடையும்.
வெண்ணிலா கபடி
நம்ம ஒரு ஆசைப்பட்ட விஷயத்துக்காக ஒரு தப்பான விஷயத்துக்கு போனோம்னு வச்சுக்க, ஓகேவா, அந்த இயற்கையும் கடவுளும் வந்து நல்ல விதத்துல முடிச்சு கொடுப்பாங்க. அப்ப நமக்கு மேல ஒருத்தன் கருடன் சுத்திக்கிட்டு இருப்பான். அந்த கருடன் தான் இவரு சொக்கன். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா திருவிளையாடல்ல நாகேஷ் சாருக்கு வச்ச அந்த சொக்கன் பேரை இவருக்கு வச்சதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அந்த கடவுளும் அந்த இயற்கையும் வந்து நம்மளை காப்பாத்தும். அந்த காப்பாத்துறப்ப ஒருத்தன் சுத்தலாம் பாரு மேல ஒருத்தன் கருடன், அந்த கருடன் தான் நம்ம சூரி. சூப்பர் சூப்பர் சூப்பர்னே. ஏன்னா நம்ம கிட்ட எல்லாம் கவர்ச்சி எல்லாம் வேலை கேட்காது, ஒன்லி திறமை தான். ஓகேவா?
படம் ஒர்த்து ப்ரோ, சத்தியமா. நீங்க சூரி ஃபேனா இருந்தா கண்டிப்பா படம் ஒர்த்து.
படம் நல்லா இருக்கா?
செமையா பயங்கரமா பண்ணிருக்காரு.
சூரி எப்படி பண்ணிருக்காரு? நல்லா பண்ணிருக்காரு. ஹீரோ ஆயிட்டாரா?
ஆயிட்டாரு. ஆமா, பர்ஃபார்மரா ஆயிட்டாரு.
பர்ஃபார்மர் ஆயிட்டாரு.
செமையா.
பார்க்கலாம் கண்டிப்பா.
கண்டிப்பா பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு மேடம்?
படம் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு. 3-4 டைம்ஸ் பார்க்கலாம் அந்த அளவுக்கு இருந்தது. ஏன்னா ஆக்ஷன்ஸ் அவ்வளோ இதாக இருந்தது. உங்களுக்கு வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட்டுங்கிறத விட தாண்டி நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக உட்கார வச்சிருந்தாங்க. ஒரு நண்பனோட சப்ஜெக்ட்டுங்கிறத சொல்லலாம். நம்ம முக்கியமாக சசிகுமார் இருந்தாலே நண்பன் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கும். அந்த சீனு அவரோட அந்த ஒரு உண்மையிலே சூரி சார், ஐயோ செம்ம.
நம்ம அவரை நிறைய காமெடியனா பார்த்திருக்கோம். இப்ப ஹீரோ ஆயிருக்காரு.
ஆக்சுவலி விடுதலை படத்திலே அவர் ஹீரோ ஆயிட்டாரு. இதுல வந்து மாஸ் ஹீரோ ஆயிட்டாரு. ஆமா, பயங்கரமா இருந்தது.
ஆக்ஷன்லாம் அவர் எப்படி பண்ணிருக்காரு?
அதுவும் அவர் இந்த சாமி வந்து ஒரு சீன்ஸ்லாம் ஆடுவாரு, ஒரிஜினலா நம்மளே எழுந்து ஆடிடலாம் அந்த அளவுக்கு இருந்தது. விசுவாசத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்த விஷயம், கடைசியா ஒரு நியாயத்துக்காண்டி நின்ன விஷயம் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. செம்மையா இருந்தது. கண்டிப்பா எல்லாருமே பார்க்கணும், அவ்வளோ இதெல்லாம் இருந்துச்சு.
மியூசிக் வேற என்னென்னலாம் பிடிச்சிருந்துச்சு?
மியூசிக் ரொம்ப நாள் கழிச்சு யுவன் சங்கர் ராஜா, பழைய யுவன் சங்கர் ராஜாவை பார்த்த மாதிரி இருந்தது. நம்ம புதுக்கோட்டை சரவணன் அந்த மூவியோட மியூசிக் மாதிரி இருந்தது. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது உண்மையிலே. மியூசிக்கும் சரி இதுவும் சரி. முதல்ல கதை சூப்பரா இருந்துச்சு உண்மையிலே, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு
அவருடைய ரோல் எப்படி பண்ணிருக்காரு?
அவரோட ஆக்ஷன் அவர் சொல்ல, அதான் சொல்லிட்டேன் நான், நண்பன் சொல்லிட்டாலே அவரை மிஞ்ச யாருமே கிடையாது. அவர் அந்த ரோலா இருக்கட்டும், சமுத்திரக்கனி சாரோட ஆக்டிங்கா இருக்கட்டும், எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. முதல்ல ஹீரோயினியும் செம்மையா பண்ணியிருந்தாங்க.
கண்டிப்பா பார்க்கலாம்.
கண்டிப்பா 3-4 டைம்ஸ் பார்க்கலாம்.
ஓப்பனிங்ல இருந்தே அப்படி தான். நண்பர் 3 பேர் ஒன்றா வராங்க, சுப்பிரமணியபுரம் ரீமேக் சொல்லலாம். பெருசாக இல்லை சார். விடுதலை ஃபைட்லாம் நம்புற மாதிரி இல்லை. ஒரு கார்ட்டூன் சண்டை போட்ட மாதிரி தான் இருக்கு.
ஓகே சார், இதுல ஆக்ஷன் ஹீரோவா அவர் எப்படி பண்ணிருக்காரு? சூரிய இது வரைக்கும் நம்ம காமெடினா பார்த்திருக்கோம், விடுதலையில வந்து ஒரு அந்த கேரக்டருக்கான இதா பார்த்தோம். இதுல எப்படி பண்ணிருக்காரு?
இல்லை, பெருசாக இது நம்புற மாதிரி இல்லை.
நம்புற மாதிரி இல்ல. படம் ஒர்க் அவுட் ஆகலையா அப்போ?
இல்லை இல்லை, அது சுப்பிரமணியபுரம் பார்த்த மாதிரி தான் இருக்கு.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான், அவுட்ஸ்டாண்டிங். படம் பெரிய வெற்றி அடையும்.
வெண்ணிலா கபடி குழுல நீங்க தான் அவர் இன்ட்ரோ பண்ணீங்க. இந்த வளர்ச்சி எப்படி சார் பாக்குறீங்க?
சூரி வந்து விடுதலைக்கு அப்புறம் ஒரு 4 ஸ்டெப்பு மேலே தாண்டி இருக்கான். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்.
அதெல்லாம் வந்து விசுவாசத்தை காட்டியிருக்காங்க. ஒருத்தன் வந்து எவ்வளவு விசுவாசமா இருக்கணும்ன்றத காட்டியிருக்காங்க. அந்த முதலாளியே அந்த தன்னை வளர்த்தவனே ரொம்ப கேடு கட்டவனா கடைசியா அந்த அவனையே முடிச்சிடுறாங்க. ஓகேவா? கெட்ட, அதாவது நம்ம ஒரு ஆசைப்பட்ட விஷயத்துக்காக ஒரு தப்பான விஷயத்துக்கு போனோம்னு வச்சுக்க, ஓகேவா, அந்த இயற்கையும் கடவுளும் வந்து நல்ல விதத்துல முடிச்சு கொடுப்பாங்க. அப்ப நமக்கு மேல ஒருத்தன் கருடன் சுத்திக்கிட்டு இருப்பான். அந்த கருடன் தான் இவரு சொக்கன். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா திருவிளையாடல்ல நாகேஷ் சாருக்கு வச்ச அந்த சொக்கன் பேரை இவருக்கு வச்சதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா கலக்கி எடுத்திருக்காரு. ஓகேவா? சொக்கனா வந்து திருவிளையாடல் சொக்கன் மாதிரி வந்து அப்படியே விளாண்டு இருக்காரு, நடிப்புல வந்து விளாண்டு இருக்காரு. ரெண்டாவது படம் தான். மூணாவது விடுதலை பிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து இவர் ஒரு பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்ட், தமிழ்நாட்டுல ஒரு அடுத்த ஹீரோ. ஓகேவா? அதாவது அவரும் ஒரு கதாநாயகர். ஓகேவா? எதுக்கு பார்க்கணும்னா நம்ம கூட இருக்கிறவன் எவன் எவ்வளவு வந்து துரோகம் பண்றான், நம்மளை எடுத்து வளர்த்தவனே துரோகம் பண்ணாலும் கடைசியா அவனை போட்டுருணும். ஏன்னா அக்கிரமம் அதிகமா நடக்கிறப்ப கண்டிப்பா ஒருத்தனை போட்டு தானே ஆகணும். அதுக்காக நம்ம இந்த படம் பார்க்கணும். ஏன்னு கேட்டேன்னா புது விதமான கதை. இந்த கதை எந்த கதையும் தழுவி இல்ல. அவர் ஒரு வித்தியாசமான முயற்சியை கொண்டு வந்திருக்காரு. அதை ஆசைப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தப்பான விஷயத்துக்கு நம்ம போனோம்னு வச்சுக்க, கடவுளும் இயற்கையும் நம்ம கூட வருமா. அப்ப மேல ஒருத்தன் வந்து கருடன் சுத்துவானா, அந்த கருடனா அந்த சொக்கன் வந்திருக்கிறாரு. படம் மிகப்பெரிய வெற்றி தான் கண்டிப்பா. ஏன்னா அழுது அழுது எமோஷனல் ஆகி ஆகி உள்ள போய் போய் கண்ணீரோட தான் வந்தோம். அந்த அளவுக்கு வந்து பயோபிக்கா அப்படி அருவாள் அப்படி எடுக்கிறாரு பாரு, அதெல்லாம் வேற லெவலு. எந்த இடத்துலயும் நான் கூட சிரிப்பு வந்துருமோன்னு பார்த்தேன். ஏன்னா நம்ம காமெடி ஆர்டிஸ்ட் தானே. ஆனா அந்த காமெடியே அவருக்குள்ள வரவே இல்லை. கரெக்டா பண்ணிருக்காரு. சொன்னதுக்கு மேலையும் பண்ணல கீழையும் பண்ணல, சொன்னதை மட்டும் சூப்பரா பண்ணிட்டாரு. சூரியண்ணா வணக்கண்ணா, உங்க கூட நான் ஒரு படம் நடிச்சிருக்கேன், அதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஓகேவா?
சசிகுமார் அண்ட் சூரியனா இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போ எப்படி?
சசிகுமார் அண்ணன் மிகப்பெரிய மிகப்பெரிய சூப்பர் கேரக்டர் பண்ணிருக்கிறாரு. அவரு மட்டும் அந்த கேரக்டர்ல நடிக்கலைன்னா இந்த சூரி கேரக்டர் கூட நமக்கு அடிபட்டிருக்கோம். ஏன்னா அந்த முகுந்தன் நமக்கு தெரியாது, அவர் மலையாள ஆர்டிஸ்ட். ஓகேவா? அங்க ஏதோ 60 கோடி ரெடி ஆனதால அவரை இங்க போட்டிருக்காங்க, வேற ஆர்டிஸ்ட் இல்லைன்ற மாதிரி. ஆனா நம்ம சசிகுமார் அண்ணன் வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டரை மறுபடியும் அவரோட ஸ்டைல் தான். எனக்கு தெரியும், அவரை பத்தி நல்லா தெரியும். அவர் அவராவே வாழ்ந்திருக்காரு. ஓகேவா? குத்துப்பட்ட நண்பனா இருந்தா கூட அவனை காட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாரு பாரு. அந்த டயலாகுக்கு உரித்தான ஒரு தமிழன் வந்து நம்ம சசிகுமார் அண்ணன். எல்லாமே அவங்க டீமுக்குள்ளேயே தான் பண்ணிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, நல்லா பண்ணிருக்காரு. சசிகுமார் அண்ணன் வர்ற சீன் எல்லாம் அப்படியே அழுக வச்சு தேட்டரையே கலங்க அடிச்சிடுறாங்க. சூரியும் சூப்பரா பண்ணிருக்கிறாரு. சூப்பர்.
சமுத்திரகனி சார் நேர்மையான போலீஸ்காரரா வந்து கலக்கி எடுத்திருக்கிறாரு. ஏன்னா சமுத்திரகனி சார் மறுபடியும் கம்பேக் வரணுன்றதுக்காக நான் சிவனை வேண்டினேன். இப்பதான் 2-3 படத்துல அடுத்தடுத்து நான் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சூப்பரா பண்ணிருக்காரு. ஆமா, நேர்மையா.
இயக்குனர் எந்த அளவுக்கு அவருடைய பெஸ்ட்டை கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா எதிர்நீச்சலே ஒரு பெரிய பெஸ்ட். அந்த பெஸ்ட்டுக்கு குறைஞ்சிராம யாருக்கும் எந்த குறையும் வராம எல்லாத்துக்குமே நல்ல ஸ்கோப் கொடுத்து நல்லா பண்ணிருக்காங்க. மிகப்பெரிய வெற்றி. இப்பயும் சொல்றேன், ஆசைப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தப்பான விஷயத்துக்கு போனோம்னா அந்த கடவுளும் அந்த இயற்கையும் வந்து நம்மளை காப்பாத்தும். அந்த காப்பாத்துறப்ப ஒருத்தன் சுத்தலாம் பாரு மேல ஒருத்தன் கருடன், அந்த கருடன் தான் நம்ம சூரி. சூப்பர் சூப்பர் சூப்பர்னே.
உங்ககிட்ட ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன், ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்காங்க?
ஃபீமேல் கேரக்டருக்கு வந்து சாதாரண பொம்பளைங்க மாதிரி தான் வராங்க. நாம இனிமே கதாநாயகிகளை சாதாரண பெண்களா தான் நம்ம பார்ப்போம், ஓகேவா? அப்படி அவங்க வந்து சிறப்பா வந்து பேர் கூட தெரியல. சசிகுமாரோட ஒய்ஃபா நடிச்சிருக்கவங்களும் நல்லா பண்ணிருக்காங்க. இந்த பாப்பா ஒண்ணு விரும்புதே, சூரி பாப்பா, சூரிய அண்ணனை ஒண்ணு விரும்புதே, அந்த பாப்பா வந்து சின்ன பாப்பா தான், ஒரு 16-17 வயசு தான் இருக்கும். அதுவும் நல்லா பண்ணிருக்குது. அவ்வளவுதான். பெண்களுக்கு என்ன வேணுமோ அது சிறப்பா பண்ணிருக்குதுங்க, பொறுப்பா பண்ணிருக்குதுங்க, எந்த கவர்ச்சியும் இல்லாம பண்ணிருக்குங்க. ஏன்னா நம்ம கிட்ட எல்லாம் கவர்ச்சி எல்லாம் வேலை கேட்காது, ஒன்லி திறமை தான், ஓகேவா?
ஒரு நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. ஒரு படம் வந்து நீங்க சூரிய நீங்க பார்த்துருப்பீங்க. சூரிய வந்து என்ன ஒரு பரோட்டா சூரி, ஒரு காமெடி. அவர் வந்து நீங்க எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஹீரோவா எதிரே பார்க்க முடியாது. எதிர்பார்க்குற மாதிரி வந்து சந்தானம் நடிச்சார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நடிப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்தீங்க. அவரு ஒரு பயங்கரமான ஹீரோ. சுத்தி ஒரு சசிகுமார் ஓவர்டேக் பண்றாரு, எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் ஓவர்டேக் பண்ணி ஒரு படத்துல வந்து ஹீரோவா வந்து நிக்கிறாருன்னா அது காரணம் யாருன்னு வச்சுட்டு இருக்கீங்க? யாரு? வெற்றிமாறன். வேற லெவல் தலைவா. நீங்க எதிர்பார்க்க, அதை தாங்க சொல்றேன், இது எதிரே பார்க்க முடியாது.
விடுதலையில அவரை விடுதலையில நல்லா
நீங்க இந்த மாதிரி ஒரு டைமென்ஷன்ல வந்து ஒரு சேஞ்ச் ஒரு கொடுத்து ஒரு என்ன ஆக்டிங்கு. சூரி தாங்க படமே, சூரி தான் படமே. நான் சொல்றேன் கேளுங்க, சூரி தான் படமே. சந்தானம்லாம் நீங்க எடுத்துக்கின்னு வச்சுங்களேன், அவர் என்ன பண்றாரு, ஒரு காமெடி பண்றாரு.
காமெடி தான் பண்ணிட்டு.
அந்த காமெடியே வந்து த்ரூ அவுட் வந்து ஹீரோவா பண்ணி ஓட்டுறாரு. அது வேலைக்கு ஆகாது, ரொம்ப நேரம் ஸ்டாண்ட் ஆகாது. இப்ப சூரி எடுத்துக்கோங்க, சூரி காமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகாம போச்சு நடுவுல, தெரியுமா?
ஆமா ஆமா,
இருந்தாலும் இது எப்படி நம்ம ஓவர்டேக் பண்ணி வரலாம்னு சொல்லிட்டு யோசிச்சாரு. வெற்றிமாறன் பேசிருப்பா போல. வெற்றிமாறன் வந்து இந்த பையன் கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு, இவரை வந்து ஹீரோவா போடலாம், ஆக்ஷன் ஹீரோவா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பட் ஆனா படம் பார்க்கும் போது அவ்வளவுதாங்க, சூப்பர். உண்மையா சொல்றேன், வேற லெவல் பண்ணிட்டாப்ல ஆளு. பாராட்டலாம், பாராட்டுறதுக்கு வார்த்தை இல்ல. ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவை கொடுத்ததுக்கு வெற்றிமாறன் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீங்க சொன்னது போலவே பாத்தீங்கன்னா சந்தானம் மட்டும் இல்ல, அந்த காலத்துல நாகேஷ் சார் கூட ஹீரோவா பண்ணுவாரு. ஆனா அந்த கேரக்டர் ஓரியன்டா அப்படிதான் பண்ணிருப்பாங்க.
ஆமாங்க, ஏன்னா நல்ல டைரக்டர் கண்ணில் படல, வெற்றிமாறன் கண்ணில் படல. சில தாய்கள் சிலவங்களாம் வந்து சொல்றானுங்க, அந்த பிரவீன் காந்த்லாம் என்னென்ன பேசிட்டு இருக்கானுங்க. அவனெல்லாம் ஒரு நல்ல படம் சொல்லுங்க. அவன் என்ன படம் எடுத்துருக்கான்? ஒரு படமும் ஓடி இருக்காது. அவர்லாம் வெற்றி மாறனை பத்திலாம் பேசிட்டு இருக்காரு. போய் கத்துக்க சொல்லுங்க, டைரக்ஷன் என்ன பண்ணணும், எப்படி மக்களை கொண்டு வரணும்னு சொல்லி. சும்மா வந்து உக்காந்தின்னு எதனா ஒன்று பேசணும்னு பேசிக்கின்னு ஒரு சர்ச்சை, அதாவது அந்த ஆள் ஃபீல்ட் அவுட்டு. இப்போ வெற்றி மாறனை பத்தி பேசினா வந்து நம்ம எதனா ஒரு எவனா ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி பேசுறாரு.
லைம் லைட்ல வரதுக்காக.
அதுக்காக பேசுறது அதெல்லாம் வேஸ்ட். நீங்கெல்லாம் போய் தயவுசெய்து அவரெல்லாம் போயிட்டு வெற்றி மாறன்லாம் பேசுறதுக்கு தகுதி வேணாங்க. எனக்கு கோவம் தான் வருது. இவங்கெல்லாம் அவன்லாம் ஒரு ஆளு. அவர் கடைசியில வந்து முதல்ல நடிக்க ஆரம்பிச்ச துள்ளல்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரி படம் எடுத்துட்டு நீ வெற்றி மாறனை பத்தி பேசுற.
இப்போ விடுதலை 2க்கு முன்னாடி கருடன் வந்திருக்கு. இந்த கருடனுடைய இது வந்து விடுதலை 2க்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நீங்க சூரிய வந்து நீங்க வேற மாதிரி ஆயிடுவார் அவரு. இந்த படம் வந்து ஒரு இடத்துல சில இடத்துல லேக் இருக்குது, கொஞ்சம் போர் அடிக்குது. நான் சொல்றேன் உண்மைதான், ஃபேக்ட். ஆனா இந்த படத்துல ஒரே ஒருத்தனை பத்தி நீங்க பேசணும், சூரி.
ஆனா இதே ஃபார்முலாவே எத்தனை நாள் செட் ஆகும் சூரிக்கு? அவரும் கொஞ்சம் கமர்ஷியல்
ஏங்க மாத்துவாருங்க. இப்போ எப்படி இது எந்த ஃபார்மேட் சொல்றீங்க? விடுதலை வேற ஃபார்மேட் தானே.
இல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எமோஷனல் ஒரு இதுவாவே போறாங்க.
மக்கள் அதனை எதிர்பார்க்கறாங்க, மக்கள் அதனை எதிர்பார்க்கறாங்க, மக்கள் அதனை எதிர்பார்க்கறாங்க. இந்த எமோஷனல் பிளஸ் படத்துல வந்து ஒரு காமெடி பண்ணி வச்சிருக்க. இந்த படத்துல காமெடியும் இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த படத்துல சூப்பரா இருக்கு, நல்லா உனக்கு என்ன தேவையோ எல்லாமே கொடுத்துருக்காரு படத்துல.
எந்த அளவு இறங்கி நடிச்சிருக்காரு அந்த நாயின்னு.
டோட்டலா இறங்கிட்டாருங்க. நடிச்சா ஹீரோன்றது இல்ல, ஒரு எல்லா கூடயும் வந்து ஒரு ஒரு ஒன்றி போயிட்டு ஒரு ஹீரோவா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறாரு பாருங்க, அதான் மேட்ருங்க, அதான் சூரி.
அந்த நாயின்னு சொல்ற டயலாக்லாம் இறங்கி போயிருப்பாரு, நான் நாய் தான் அப்படின்னு.
என்னங்க? ஆமா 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 ஆமாங்க. ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு வந்தவர் இல்ல, லைட்டு பிடிச்சி கஷ்டப்பட்டு வந்தவர். ஆனா அந்த வழியெல்லாம் தெரியும், அதனால அது அந்த ஃபீலிங்ஸ்லாம் கொண்டு வந்து போட்டிருக்காரு.
இதே டைரக்டர் Durai Senthilkumar பாத்தீங்கன்னா ஏற்கனவே 2 படம் சிவகார்த்திகேயன் வச்சு பண்ணிருந்தாரு, 2 படம் தனுஷை வச்சு பண்ணிருந்தாரு. இப்போ சூரிய வச்சு பண்ணது வந்து அந்த சப்ஜெக்ட் கேரக்டரை டிமாண்ட் பண்ணிருக்கா இல்ல இவரை மோல்ட் பண்ணிடலாம் அப்படின்றத?
இந்த டைரக்டர் இந்த மாதிரி ஸ்டைலே கிடையாது இல்ல.
ஆமாங்க, ஸ்டைலு கிடையாதுங்க. ஏங்க ரைட்டர் யாருங்க? என்னங்க நீங்க வெற்றி மாறனுங்க, அது வெற்றி மாறன் வச்சு தான் வேலை தான்.
யுவன் பிஜிஎம் ரொம்ப
அதனால பரவாயில்ல, சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதனால தான் அவரை பத்தி நான் பேசல. சரி, அவரை பத்தி பேசினா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும், சரி அதை வேணான்னு விட்டேன். ஏன்னா யுவன் சங்கர் அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சுமாரா பண்ணியிருக்காப்புல, அவ்வளவுதான்.
ஆனா சாங்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு?
அதான் சுமாரா பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டேனே.
Okay.
Super, thanks.
கண்டிப்பா மாறிட்டாரு. படம் நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. கண்டிப்பா தேட்டர்ல இருந்து பாருங்க. ஒரு டிஃப்ரெண்டான படத்தை, டிஃப்ரெண்டான சூர்யாவை பார்ப்பீங்க ஆக்சுவலா இந்த படத்துல. அண்ட் ஓவராலா வந்து படம் ஒரு சூப்பரான படம் ஆக்சுவலி. செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லைட்டாக லேக்காரமா எனக்கு ஃபீல் ஆகுது. கதையா பார்க்கும்போது நீங்க ஜெயிக்கும் போது கண்டிப்பா வந்துட்டு நீங்க வந்து ஒரு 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 ஆர்டிஸ்ட் ஜெயிக்கணும் அப்படின்ற பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த படம் நல்லா இருக்கு.
ஓ, சூரிய எப்படி பண்ணிருக்காரு இதுல?
அப்படி
விடுதலையில நம்ம ஒண்ணு பாத்திருக்கோம், விடுதலைக்கு அடுத்தபடியா.
இல்ல இல்ல, விடுதலை விடுதலை தான். அது வந்து வெற்றிமாறன் சார் ஓட டைரக்ஷன், அது நரேஷன், அதோட அது கொஞ்சம் இப்போ யாராவது இப்போ திடீர்னு யாராவது ரொம்ப ரொம்ப சோர்ந்து போய் திடீர்னு யாராவது கொஞ்சம் ஜெயிச்சா எப்படி இருக்கும், அதோட வெற்றி அது.
ஆமா, ஆமா,
இது ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல, அதனால பெருசா தெரியாது, அப்படிதான் இருக்கும். படம் உண்மையில அருமையா இருக்கு. ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆவரேஜான படம், நல்லா இருக்கு. நல்லா கண்டிப்பா திறந்து பாருங்க. ரொம்ப பெருசாலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. சூரி சூப்பரா பண்ணிருக்காரு. அண்ட் மோரோவர் வந்து சசிகுமார் நல்லா பண்ணிருக்காரு. அண்ட் மைம் கோபி சார்
Unni Mukundan அவரு,
அவரும் பண்ணிருக்காரு. மைம் கோபி சார் சூப்பரா பண்ணிருக்காரு.
சமுத்திரகனி எப்படி பண்ணி?
சமுத்திரகனி சூப்பரா பண்ணிருக்காங்க. எப்பவுமே சமுத்திரகனி நம்ம ஒரு ஒரு வேற எல்லா பரிமாணத்திலையும் நம்ம பார்க்கலாம். இதுவும் அது எல்லா பரிமாணத்திலுமே இருக்காரு.
ஓகே ஓகே. யுவன் சங்கர் ராஜா எப்படி மியூசிக்ல எப்படி பேக்ரவுண்ட் சாங்ஸ் எப்படி?
யுவன் சங்கர் ராஜா சொல்லணும், மியூசிக் வைஸ் எல்லாமே அருமையா இருக்கு. ஓரளவுக்கு நல்ல ஒரு. ஆனா அந்த பழைய மியூசிக் யுவன் சங்கர் ராஜா நான் பார்க்கல, இன்னும் வரல.
பழைய யுவன் இன்னும் வரல.
அது வந்தா நல்லா இருக்கும். எங்களுக்கு அதான் வெயிட்டிங். பரவாயில்ல.
இந்த பருத்தி வீரன்ல எல்லாம் பார்த்த யுவனை வந்து நம்ம
ஆமா, ஏ தொந்தா தூந்தா தவுக்கு காரு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு மிஸ் ஆகுது.
அது மிஸ் ஆகுது.
ஸோ அது கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இப்போ இது கூட லைனா ஸ்டோரி லைன் வந்து வெற்றிமாறன் சார் இதுதான். எப்படி அதை ஸ்கிரீன் பிளே எப்படி பண்ணிருக்காரு Durai Senthilkumar, மேக்கிங் எப்படி பண்ணிருக்காரு?
மேக்கிங் நல்லா இருக்கு ப்ரோ. ஒர்த்து படம், ஒர்த்து ப்ரோ. சத்தியமா நீங்க சூரி ஃபேனா இருந்தா கண்டிப்பா படம் ஒர்த்து.
இனிமே வந்து சூரியோடைய பயணம் இனிமே ஹீரோவா தான் போகுமா?
மேல போயிடும் ப்ரோ, அவ்வளவுதான். யோகி பாபா பாத்தீங்கல்ல, சந்தானம் பாத்தீங்கல்ல, சிவகார்த்திகேயன் பாத்தீங்கல்ல, இவரோட உழைப்பையும் பாப்பீங்க.
ஆமா.
படம் நல்லா இருக்கு. 10க்கு 8 விடலாம்.
ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி பண்ணிருக்காரு ஸ்டண்ட்?
அருமை,
ஏன்னா ஏற்கனவே சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சுலாம் போட்டோஸ் எல்லாம் விட்டுருந்தாரு. இதுல எப்படி?
அருமையா இருக்கு, அருமையா இருக்கு படம், நல்லாமே இருக்கு. படத்துக்கு 10க்கு 8 கொடுக்கலாம். படம் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா தேர்ந்து பாருங்க. Thank you so much.
Okay okay, thank you.